Good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி அஞ்சாவது நாள். ஸோ அஞ்சாவது லா பற்றி பேசணும். அஞ்சாவது லா என்னங்கிறத வினோத் நம்மளுக்கு சொல்லுவோம்.
எல்லாரும் வந்து மதிப்பு ரொம்ப முக்கியம், மதிப்பு ரொம்ப முக்கியம் நம்ம கல்ச்சரில் சொல்கிறோம், தமிழ் கல்ச்சரில். ஏன் இது இவ்வளோ முக்கியம்? இருக்க மதிப்பை காப்பாற்று, மதிப்பு போய் விட்டுறாத, உன் ம மரியாதை போச்சுன்னா எல்லாம் போச்சு அப்படிங்கிற மாதிரி ஏன்?
ஸோ மதிப்பு மரியாதைங்கிறத வந்து இங்கிலீஷில் ரெப்யூட்டேஷன் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இது வந்து பஃபெட் சொல்லுவான், இருபது வருஷம் நீ மெனக்கெட்டால் தான் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இருபதே நிமிஷத்தில் அது போயிடும். அதாவது இருபது வருஷம் கட்டி காத்தது இருபது நிமிஷத்தில் போயிடும். அதனால் நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்கிறது ரொம்ப முக்கியம். எப்படி நடத்த, உங்கள் நடத்தை எப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்கள் நடத்தை ஒழுங்காக இருந்தான்னா நீங்கள் இறந்து போய் ஐம்பது வருஷம் கழிச்சு கூட உங்கள் நடத்தையை ஞாபகம் வச்சுப்பாங்க. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் காமராஜ் எடுத்துக்கோங்க, கலாம் எடுத்துக்கோங்க. கலாம் இறந்து இரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் இன்றைக்கி கலாம் தான் நம்மளுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, காமராஜர்னா இன்றைக்கி ஒரு மதிப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஹார்ட் ஏர்ன்டு. அவரை பற்றி பல பேர் பல கதை சொல்லுவாங்க. அந்த கதை எல்லாமே வந்து will add to the மதிப்பு, அதை மதிப்பை கூட்டும். எவ்வளோ சிம்பிளாக இருந்தார், அவங்க சொந்தக்காரங்களை கூட காரில் அவர் காரில் ஏற்றலை, டாக்ஸியை தனியாக பணம் கட்டிட்டார். ஸோ அவர் இருந்த ரூமில் தண்ணி ஒழுகினாலும் ராஷ்டிரபதி பவன் அதை பற்றி பெருசாக பண்ணலை. இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இது இருந்தால் கோடி கோடியாக உங்களால் சம்பாதிக்க முடியும், எடுக்க முடியும். அதே போயிடுச்சுன்னா சீ சீ தூ தூன்னு ஆகிடும். இந்த ஃபால் ஃப்ரம் கிரேஸில் வந்து சத்யம் ராமலிங்கராஜு ரொம்ப ஃபேமஸ். அவர் வந்து ஐடி சர்க்கிள்ஸில் ரொம்ப பெரிய ஆளாக இருந்தார். அவரை மாதிரி ஆம்புலன்ஸ் எல்லாம் free ambulance, one zero four seven ambulance எல்லாமே அவர் பண்ணிகிட்டு இருந்தார். சொசைட்டி அவரை கார்ப்பரேட் கவர்னன்ஸ் எக்ஸலன்ஸ் அவார்டெல்லாம் கொடுத்து எல்லாம் அது கோல்டன் பீகாக்கு அது இதுன்னு கொடுத்து he was ஒரு காலத்தில் வந்து ஃபோர் பெரிய ஐடி கம்பெனிஸில் ஒன்று அவர். அடுத்த இன்ஃபோசிஸ் ஆக வேண்டியது. ஆனால் அவர் வந்து வந்தது ஒரு ரூரல் பேக்ரவுண்ட்லேருந்து. அதனால் ரியல் எஸ்டேட் ஆசை விடலை. ஸோ இங்கே இருக்கிற பணத்தெல்லாம் இல்லீகலாக ஒரு ரியல் எஸ்டேட் ஆசையில் கொண்டு போய் போட்டார், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் போட்டார், அது போயிடுச்சு.
கடைசியில் கம்பெனி நிற்கலை, ஜெயிலுக்கு போனார், கோர்ட்டு கேஸு அவமானம் எல்லாம் தாங்கினார். இதெல்லாம் என்ன? இந்த ரியல் எஸ்டேட்டோட பேராசை, பேராசை பெருநஷ்டம். அவர் நினச்சிருந்தானா ரியல் எஸ்டேட் கம்பெனி மெதுவாக பிரிக் பை பிரிக் கட்டியிருக்கலாம், எப்படி அவர் ஐடி கட்டியிருந்தாங்க. பட் ராக்கெட்டில் ஏறி போனோம், யாருக்கு தெரிய போகிறது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்.
ம். ம்.
அந்த ஸ்கேமில் வந்து எல்லாமே போயிடுச்சு.
ம்.
மெட்ராஸ்லேயே இந்தியா எக்யூப்மெண்ட் லீசிங் ஃபைனான்ஸ் கம்பெனின்னு ஒன்று இருந்தது.
ம்.
அது ஒரு டிவிஎஸ் கம்பெனி. அவங்க வந்து எக்யூப்மெண்ட் லீசிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த கம்பெனி திவாலி ஆயிடுச்சு.
ம்.
So group companies, I don't know whether Sri Chakra ஃபைனான்ஸோ இல்லாட்டா சுந்தரம் ஃபைனான்ஸோ ஒன் கம்பெனி.
ம்.
அந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணி எல்லா டெபாசிட்டும் பணத்தை கொடுத்துட்டான். இன்றைக்கும் சுந்தரம் குரூப்போட ரெப்புடேஷன் is very strong. உள்ளுக்குள்ளே ஃபேமிலியில் எப்படி செட்டில் பண்ணாங்கன்னு தெரியல.
ம்.
பப்ளிக்கில் அவன் brand is very
strong.
strong. அதனால் you have to guard it like அதை வந்து காவல் காத்து வச்சுக்க வேண்டியது உங்கள் மதிப்பும் மரியாதையும்.
ம்.
இது வந்து நான் இப்போ வந்து பணம் சம்பாதித்தது சம்மந்தமாக ரெண்டு எக்ஸாம்பிள் சொன்னேன்.
ம்.
பட் it can be எதில் வேணால் இருக்கலாம்.
ம்.
உங்கள் ப பர்சனல் நடத்தையில் பேர் போயிடுச்சுன்னா திரும்பி சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதுலேருந்து நீங்கள் மீறி வருதுங்கிறது ரொம்ப கஷ்டம், ஸ்கேண்டலஸ் ஆயிடுச்சுன்னா.
ம்.
ஏன்னா பப்ளிக் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மாரல் ஜட்ஜ்மெண்ட்டில் உட்காத்துவான்.
ம்.
அவன் பர்சனல் லைஃப்னு போக மாட்டான்.
ம்.
அதில் வந்து ஒரு மாரல் ஜட்ஜ்மெண்ட் வந்து நீ ரைட்டாக தப்பான்னு ஒரு ஜட்ஜ் பண்ணுவான்.
ம்.
அமெரிக்காவில் அந்த காலத்தில் சொல்லுவான், அவன்லாம் என்ன அயோக்கியத்தனம் வேணால் பண்ணலாம், ஆனால் அமெரிக்கன் பிரசிடென்ட் மட்டும் போப்பாக இருக்கணும்னு நினைப்பான்.
ம்.
இப்போ அந்த அமெரிக்கா போய் இந்த பிரசிடென்ட் என்ன பண்ணாலும் பின்னாடி போய் ஓகேங்கிறாங்க.
ஓகே.
ஸோ இந்த காலகட்டத்தில் அமெரிக்காவில் ரெப்புடேஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லைன்னு ஆயிடுச்சு. பட் நேற்று நான் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி அவர் எந்த க சூழ்நிலையில் அவர் ஜெயிச்சாருன்னு நான் சொன்னேன். So this will catch up.
இன்னைக்கு இதில் என்ன டவுட்னா, இது நம்ம மதிப்புன்னு சொல்றது வந்து ரிலேட்டிவ் இல்லையா? ஒரு ஆள் மதிப்பு வந்து இன்னொரு ஆள் வந்து மதிப்பு இல்லை.
அப்படிலாம் கிடையாது.
ம்.
இப்போ நீ இவன் ஏமாற்ற மாட்டான் அப்படிங்கிற ஒரு மதிப்பு.
ம். ரெண்டாவது என்ன டவுட்னா, கான்ட் it be forgiven, மன்னிப்பு கேட்டோம்னா சரி தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னா ரிப்பேர் ஆயிடாதா?
இல்லை இல்லை மன்னிச்சிரு. இப்போ அது ஹோல் கிரெடிட் மார்க்கெட்டுன்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த whole business runs on credit market. நீ சாரி சொன்னால் அக்செப்ட் பண்ணிப்பான், அடுத்த வாட்டி உனக்கு கிரெடிட் தர மாட்டான்.
அடுத்த வாட்டி உன்னை நம்ப மாட்டான்.
அடுத்த வாட்டி ஒன்றா
இந்த வாட்டி போனா போறது சரி, பட் தப்பு பண்ணிட்ட உனக்கு தெரியல, ஆனா அதுக்கப்புறம் இனிமே உன்னை வீட்டில் விட மாட்டான்.
ஆமாம் வீட்டுக்குள்ளே விட மாட்டான். அண்ட் நீ ஃப்ராடு பண்ணியிருந்தால் உன்னை துரத்தி உள்ள தூக்கி போட்டு வச்சுருவாங்க.
ம்.
இப்போ பர்னி மேடாஃப் விஜய் மல்லையா என்ன நியாயம் பேசினாலும் லண்டனில் தான் உட்காந்துருக்கான், அங்கே வர முடியல.
ம். நான் இப்போ வந்து இப்போ பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன். நான் இப்போ வாழ்க்கையில் வேலைக்கு ஃபஸ்ட்டு போகிறேன் இப்போ காலேஜ் விட்டு. ஸோ இந்த ரெப்புடேஷன் மதிப்பை நான் எப்படி கல்டிவேட் பண்ணுவேன்?
என்ன விட்டுரு, சொன்னதை செய்யணும், செஞ்சதை சொல்லணும்.
ம். ம் Walk the talk.
Walk the talk. And உன் பொசிஷன் எது வேணா இருக்கலாம்.
ம்.
முக்கால்வாசி பேருக்கு பிடிக்காத பொசிஷனாக இருக்கலாம்.
ம்.
பட் அது உண்மையான பொசிஷனாக இருக்கும்.
ம்.
ஸோ மக்கள் அதை வந்து என்றைக்காவது ஒரு நாளைக்கு உண்மைன்னு ரியலைஸ் பண்ணுவான்.
ம்.
அன்றைக்கி உன் பக்கத்தில் வருவான்.
ம்.
பட் உன்னோட கரேஜ் ஆஃப் கன்விக்ஷனுக்காக you have to stick to it.
ம்.
நாலு பேர் சிரிக்கிறாங்கிறதுனால உன் உண்மையான பொசிஷனை மாற்றிட முடியாது.
ம்.
உன் உண்மையான பொசிஷன் நீ அதுக்கு ம- கூட்டத்துக்காக மாற்றிட்ட,
ம்.
நாலு பேர் பாராட்டணுங்கிறதுக்காக மாற்றிட்டேன்னா அது உங்கள் உண்மையான பொசிஷன் கிடையாது.
ம்.
சொல்லுவாங்க தமிழில் ஒன்று, போற்றினால் போற்றினாலும் தூத்தினார் தூத்தினாலும் போகட்டும் கண்ணனுக்கேன்னு. ஸோ நீ என்னை பற்றி கேட்டதுனால நான் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா நான் வந்து ஒரு அரசியல்வாதி. I am also a part of a party. ஆனால் இப்போ நான் ஏதாவது ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபேக்ட் சொன்னேன்னு வைங்க, அது ஆளுங்கட்சிக்கு அன்ஃபேவராக நீ பாலிடிக்ஸ் பேசுகிறேன்ற வேண்டியது.
ம். ம்.
நான் அரசியலே பேச மாட்டேன். இப்போ ரீசெண்டாக ஒன்று நடந்தது. கச்சா எண்ணெய் வந்து ரெண்டே ரெண்டு கம்பெனிக்கு லாபம் சம்பாதிச்சு கொடுத்ததுன்னு. அது it's a proven fact. ஏவனும் நைராவும் தான் பண்ணாங்க more than seventy percent of the crude. இதை பேசினா நீ ஆன்டி இண்டியன். I'm not. எனக்கு நீ மொண்டன் சர்டிஃபிகேட்லாம் வேணாம். ஏன்னா I'm telling you the fact. இதனால பத்து பேர் என்கிட்ட வந்து சொன்னதுனால வந்து என்னோடய ரெப்புடேஷன் டேமேஜ் ஆகுது. லேட்டர் நீ ரியலைஸ் பண்ணுறச்ச என் ரெப்புடேஷன் என்ஹான்ஸ் தான் பண்ணும். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து you are going against the grain of public opinion sometimes. Demonetisation master ஸ்ட்ரோக்குங்கிறது public ஒப்பீனியனாக இருந்தது. அது முட்டாள்தனங்கிறது என்னோட ஒப்பீனியனாக இருந்தது. ஒரு பீரியட் ஆஃப் டைம் என் ஒப்பீனியன் தான் கரெக்டுன்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. பட் அந்த ஃபிஃப்டி டேஸ் நான் தானே வாங்கினேன். So irrespective of what happens, என்ன நடந்தாலும் சரி, உண்மையை உண்மையாக பேசுனீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது.
so
ஏன்னா உங்களுக்கு ஒன்றும் பயம் கிடையாது.
ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா,
அந்த அந்த பொய் சொல்லிட்டா என்ன ப்ராப்ளம்? கடைசியாக முடிச்சுக்கிறேன். பொய் சொல்லிட்டா என்ன ப்ராப்ளம்னா, பொய் பொய் ஒரு பொய்யை பறக்கிறதுக்கு இன்னொரு பொய் சொல்லணும். ஒரு பெரிய பொய்க்கு பல குட்டி பொய் பறக்கும். ஸோ அந்த பேண்டோரா பாக்ஸும் கரெக்டாக மூடிட்டே இருக்கணும். அதுக்கு மேலே உண்மையை பேசிடுறது பெட்டர். நீ சொல்கிறது சொல்லு.
ஒன்றும் இல்லை. இல்லை, நீங்கள் என்ன புரிஞ்சுட்டேன்னா, உன் மரியாதை உன் மதிப்பை காப்பாற்றுறதுக்கு ஒரே வழி.
அந்த வழி வந்து உண்மையை சொல்லிகிட்டே இருக்கணும்.
ஆமாம்,
நீ உண்மையை பிடிச்சிட்டே இருந்தேன்னா என்ன ஆனாலும் நாலு போனாலும் உனக்கு திருப்பி உன்னோட ரெப்புடேஷன் உன்னோட ரெப்புடேஷன் போவே போகாது.
போய்
ஆமாம், பப்ளிக் ஒப்பீனியன் உன் பக்கம் திரும்பி வந்துடும்.
வரும்,
ஆஸ் லாங் as நீ வந்து உண்மையே பேசிட்டு இருக்கணும். நீ இப்போ உண்மையை விட்டாதான் அப்போ தான் பிரச்சனையே வருது.
பேசிகிட்டே இருக்கணும். எஸ்,
ஸோ அதான் புரிஞ்சுடும்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.